நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. உங்க லைஃப்ல என்னைக்காவது ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கீங்களா யாருனாலேயாவது? அது லவ்வரா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், எப்போவாவது ஃபெயில் ஆயிருக்கீங்களா? யாராவது ரொம்ப பிடிச்சவங்க ஏமாத்தி இருக்காங்களா? இல்ல தொழில நஷ்டத்தை சந்திச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கா? அந்த நடக்கிறப்போ அந்த ஃபீலிங் எப்படி இருந்துச்சு? நரக வேதனையில உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். சில வருஷத்துக்கு முன்னாடி உண்மையிலே சைனால நடந்த ஒரு கதையை அதை சொல்லி முடிச்சுட்டு இன்னைக்கு டாபிக் உள்ள போவோம். ஃபர்ஸ்ட், சில வருஷத்துக்கு முன்னாடி KFC அப்படிங்கிற ஒரு கம்பெனி உலகம் ஃபுல்லா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த சிக்கன் கம்பெனி வந்து சைனாலையும் ஒரு கடையை போடுறாங்க. அந்த கடையை போட்டு முன்னாடி வந்து ஒரு வாண்டட் போர்டு போடுறாங்க. இந்த இடத்துல வேலை பார்க்கறதுக்கு யங்ஸ்டர்ஸ் தேவை அப்படின்னு சொல்றாங்க. 24 பேர் அடுத்த நாள் காலையில வந்து வேலைக்கு வந்து சேர்றாங்க. அப்புறம் அது வேலைக்கு வந்து இன்டர்வியூக்கு வராங்க. அந்த 24 பேர்ல KFC வந்து இன்டர்வியூ பண்ணி முடிச்சுட்டு ஆட்கள் பாக்குறதுக்கு எப்படி இருக்காங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு, ஏன்னா பாக்குறதுக்கு வந்து இம்ப்ரெசிவா இருக்கணுங்கிறது KFCயோட ஒரு தகுதியா வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலி 24 பேர்ல 23 பேரை செலக்ட் பண்றாங்க. ஒரே ஒருத்தங்களை மட்டும் ரிஜெக்ட் பண்றாங்க. அப்படி ரிஜெக்ட் பண்ணப்பட்டது யார் தெரியுமா? ஜாக்மா. ஜாக்மா யாருன்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஜாக்மா அலிபாபா அப்படிங்கிற உலகத்தோட ஒன் ஆஃப் the biggest கம்பெனிஸோட owner. அலிபாபானால Jack Ma வந்து இன்னைக்கு சைனாவோட மிகப்பெரிய பணக்காரர்களோட லிஸ்ட்ல ஒரு முக்கியமான ஒரு நபர். உலகத்துல 20வது பணக்கார நபர். எப்படி KFC reject பண்ண ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில 30 தடவை தோல்விகளை சந்திச்ச ஒருத்தர் வாழ்க்கையில சைனாவோட 2வது பிக்கஸ்ட் பணக்காரரா இருந்திருக்காரு. அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரே பதில், உங்களை நம்புங்க. அதை தாண்டி ரெண்டாவது விஷயம், என் வாழ்க்கையில இந்த சராசரி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில மட்டும் சிக்கிடக்கூடாதுங்கிற பயம், எப்படியாவது இதை உடைச்சு மேல போயிடணும் அப்படிங்கிற ஒரு பேராசை, அதுக்காக நான் கொண்டு வந்த எஃபர்ட் அப்படிங்கறத தான் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உங்களுக்கு எனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற ஜாக்மாவோட உண்மையான வாழ்க்கை கதை. தன்னோட வாழ்க்கையில தோல்விகளை, ரிஜெக்ஷனை, ஏமாற்றங்களை மட்டுமே சந்திச்சு சந்திச்சு வளர்ந்து 30 வயசுல இன்டர்நெட்னா என்னங்கிறதே வந்து 30 வயசுல தெரிஞ்சுக்கிட்டு மொத இமெயில் தனக்கு வந்தப்போ இமெயில்னா என்னன்னே தெரியாத இன்னைக்கு சைனாவோட பிக்கஸ்ட் இன்டர்நெட் கம்பெனியோட ஓனரான ஜாக்மாவோட வாழ்க்கை கதையை, உண்மையான கதையை இப்ப பார்க்க ஆரம்பிப்போம். The most inspirational person in the world அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாக்மாவை நம்ம ஈஸியா சொல்லிடலாம். அந்த அளவுக்கு விடாமுயற்சி, எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி மேல வந்த ஒருத்தர். கண்டிப்பா இவர் உங்களை இன்ஸ்பயர் பண்ணுவாங்க அப்படிங்கறத நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஜாக்மாவோட பிறப்புக்கு வருவோம். ஸோ 1964 சைனால வந்து ஒரு சின்ன கிராமத்துல ஜாக்மா பிறக்கிறாரு.
பிறந்ததுக்கு அப்புறம் வந்து இவருக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு மொழி மேல பயங்கரமான மோகம் இருக்குது. இந்த லாங்குவேஜ் என்னதான் இருக்குது, இந்த இங்கிலீஷ் படம் பாக்குறாங்க, இங்கிலீஷ்ல வந்து புக்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த இங்கிலீஷ்னா எனக்கு என்னன்னு கத்துக்கணும், இங்கிலீஷ் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து ஜாக்மாக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு. ஸோ அதுக்காக என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, கிட்ட இருக்க அப்பா அம்மா கிட்ட போய் இங்கிலீஷ் பேசி பாக்குறாரு. பட் அவங்க அப்பா அம்மாக்கு வந்து இங்கிலீஷ் வந்து பையனோட பேசுற அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது. சுத்தி இருக்கிற பசங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. ரொம்பவே ஆவரேஜ், ரொம்பவே குட்டி சைனா கிராமம். சைனாவும் இந்தியாவும் கிட்டத்தட்ட ஒரே நிலைமை தான். ஸோ நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ யாருக்குமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியல. ஸோ ஜாக்மா வந்து இந்த இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு மொழி கத்துக்கிறதுக்காக என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, தான் தங்கி இருக்கிற வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட 70 மைல் தூரத்துல வந்து ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் எதுக்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளக்காரங்க வந்து வந்தாங்கன்னா, சைனாக்கு வந்தாங்கன்னா அந்த ஹோட்டல் தான் அதிகமா தங்குவாங்க. ஸோ ஜாக்மா வந்து தன்னோட வாழ்க்கையில இந்த இங்கிலீஷ் கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆசைக்காக டெய்லி காலையில எந்திரிச்சு 70 மைல் சைக்கிள் ஓட்டிட்டு போய் அங்க வந்து இருக்கிற டூரிஸ்ட் கிட்ட வந்து ஃப்ரீயா வந்து ஊரை சுத்தி காமிச்சுக்கிட்டு அங்க இருக்கவங்க கிட்ட வந்து இங்கிலீஷ் பதிலுக்கு வந்து இங்கிலீஷ் சொல்லி தாங்க அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் கத்துப்பாராம். ஸோ ஃப்ரீயா ஒரு பைசா சம்பாதிக்கல, இங்கிலீஷ் கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே வெள்ளக்காரங்க கிட்டே வந்து இந்த மாதிரி ஹெல்ப் வந்து பண்ணி தரேன், ஊரை சுத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டூரிஸ்ட் கைடா 10 வயசுல வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு. இப்போ உங்களுக்கு இந்த ஒரு கேள்வி கேட்க தோணும், கதைக்கும் இங்கிலீஷ் கத்துக்கிட்டதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஒரு சின்ன விஷயம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுக்கு சின்ன வயசுல இருந்து நம்ம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நம்ம எங்க போய் சேர்றோம் அப்படிங்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. ஜாக்மா சைனால இங்கிலீஷ் கத்துக்கிட்டது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படிங்கறது கதை போக போக தெரிஞ்சுப்பீங்க. இப்படி இங்கிலீஷ் கத்துக்கிறாரு. தன்னோட வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல பாத்தீங்கன்னா ஜாக்மா வந்து சுத்தமா படிக்கவே தெரியாது. அவர் வந்து மிடில் ஸ்கூல்லே வந்து 2 வருஷம் ஃபெயில் ஆயிருக்காருன்னு சொல்றாங்க. ஹை ஸ்கூல்ல வந்து 2 வருஷம் ஃபெயில் ஆயிருக்காரு. ஸோ வாழ்க்கையில வந்து ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து அவருக்கு புதுசான ஒரு விஷயம் கிடையாது. கிளாஸ்ல எந்த பொண்ணும் பேசக்கூட மாட்டா. காரணம் அவர் பாக்குறதுக்கு வந்து ரொம்பவே ஒல்லியா, பாக்குறதுக்கு அட்ராக்டிவா இல்லாம ரொம்பவே வந்து இவனெல்லாம் போய் எவனாவது பாப்பாங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பையனா தான் பிசிக்கல் அப்பியரன்ஸ் இருந்திருக்குன்னு ஜாக்மாவே தன்னோட ஸ்பீச்சஸ்ல நிறைய இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பெருசா கிடையாது, இருக்கிறவங்க யாரும் ஒழுங்கா பேச மாட்டாங்க, தன்னோட பிசிக்குக்காகவே நிறைய பேர் தள்ளி வைப்பாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் ஜாக்மா வளர்றாரு. ஆனாலுமே தனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யற ஒரு சாதாரண சின்ன பையன். இப்படி வளர்ந்துட்டு இருக்கப்ப ஃபைனலி ஒரு ஸ்கூல் முடிக்கிறாரு. நிறைய டைம் ஃபெயில் ஆகி ஃபைனலி ஸ்கூல் முடிக்கிறாரு. முடிச்சதுக்கு அப்புறம் அவரோட ஆட்டிடியூட மட்டும் பாருங்க. என்ன அடுத்து பண்றதுன்னு கேக்குறப்ப நிறைய பேர் சொல்றாங்க இந்த காலேஜ் போய் சேரு, அந்த காலேஜ் போய் சேருன்னு சைனால இருக்கிற மிகப்பெரிய காலேஜஸ் சொல்றாங்க. ஆனா ஜாக்மா இருந்துகிட்டு இந்த உலகத்திலே மிகப்பெரிய யூனிவர்சிட்டி எது அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாருமே சொல்றாங்க ஹார்வர்ட் யூனிவர்சிட்டின்னு. கொஞ்சம் கூட கூச்சப்படாம 10 தடவை யோசிச்சு பாருங்க, 4 வருஷம் ஸ்கூல்ல ஃபெயில் ஆனவர் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு 10 தடவை அப்ளை பண்றாரு. மறுபடியும் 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 என்னை சேர்த்துக்கோங்க, என்னை சேர்த்துக்கோங்க, கையில காசு கிடையாது, ஸ்காலர்ஷிப்ல சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி அப்ளை பண்றாரு. 10 தடவை ரிஜெக்ட் பண்ணப்படுறாரு. 4 வருஷம் வந்து ஒவ்வொரு யூனிவர்சிட்டி, அதாவது சைனால வந்து வருஷத்துக்கு ஒரு யூனிவர்சிட்டி எக்ஸாம் நடக்கும், யூனிவர்சிட்டி இன்டேக்கு. அது எல்லாருக்குமே பொதுவா நடக்கும். அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்றவங்க தான் யூனிவர்சிட்டிக்குள்ள போக முடியும். கிட்டத்தட்ட நம்ம ஊர்ல இருக்கிற இப்ப இந்த நீட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. 4 வருஷம் ஃபெயில் ஆறாரு. ஃபைனலி அதையும் கிளியர் பண்ணி ஒரு யூனிவர்சிட்டியில போய் இங்கிலீஷ்ல வந்து பிஏ படிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பேச்சுலர்ஸ் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கிலீஷ் பேச்சுலர்ஸ் இன் இங்கிலீஷ் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி படிக்கிறப்ப வந்து ஃபார் the first time அவரோட வாழ்க்கையில வந்து ஒரு பொண்ணு அவரை அவரா இருக்கிறதுக்காக விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா லேட்டர் பீரியட்ல அவங்களோட ஒய்ஃபாவும் மாறுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த காலேஜ்ல படிச்சு முடிக்கிறாங்க. காலேஜ்ல படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேரும் அதே காலேஜ்ல ப்ரொஃபஸரா வேலைக்கு சேர்றாங்க. ஒரு மாசத்துக்கு சம்பளம் $10. இந்த காசு பத்தவே பத்தாதுன்னு தெரிஞ்ச உடனே ஜாக்மா அந்த வேலையை ரிஜெக்ட் பண்ணிட்டு அவர் வந்து சொந்தமா தொழில் திறக்க போறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு உறுதுணையா வந்து அவங்களோட மனைவியும் நிக்கிறாங்க. அதுக்கு காரணம் ஜாக்மா பாக்குறதுக்கு பிசிக்கலா ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, அதிகமா சம்பாதிக்கல. இதெல்லாம் லேட்டர் பீரியட்ல அவங்களோட மனைவி கிட்ட ஏன் கூட நின்னீங்க அப்படின்னு கேட்டப்போ அந்த மனுஷனோட தன்னம்பிக்கை எனக்கு பிடிச்சிருக்குங்க அப்படிங்கறத சொல்றாங்க. எந்த தன்னம்பிக்கை நம்ம சொல்றோமோ அதே தன்னம்பிக்கை வச்சுட்டு ஜாக்மா அந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை ஏதாவது அதிகமா சம்பாதிக்க முடியுமான்னு சரி வெளியே வந்து தேட ஆரம்பிக்கிறாரு. அப்படி தேட ஆரம்பிக்கிறப்பதான் KFC-ல ஒரு நாள் போய் அப்ளை பண்றாரு, ரிஜெக்ட் பண்ணப்படுறாரு. அடுத்து அங்க இருக்கிற போலீஸ் வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க. 5 பேர் வந்து அடுத்த நாள் அப்ளை பண்றாங்க அந்த வேலைக்கு. 4 பேர் செலக்ட் பண்ணப்படுறாங்க, ஒரே ஒரு நபர் மட்டும் ரிஜெக்ட் பண்ணப்படுறாரு, அதுதான் ஜாக்மா. இந்த மாதிரி 30 இடங்கள்ல வேலைக்கு அப்ளை பண்றாரு, 30 இடங்களும் அவரை ரிஜெக்ட் பண்றாங்க. ஃபைனலி நம்மளுக்கு இன்னொருத்தங்க தான் வேலை கொடுக்க மாட்டாங்க, நம்மளே சொந்தமா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. நிறைய பேர்கிட்ட காசு வாங்குறாரு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காசு போடுறாங்க. அந்த கம்பெனி 2 வருஷத்துல இழுத்து மூடப்படுது. அவங்களால ப்ராஃபிட் பார்க்க முடியல. அதுல மிகப்பெரிய லாஸ், மிகப்பெரிய கடன். வாழ்க்கையே நொந்து போய் டிப்ரெஷனோட உச்ச கட்டத்துல இவர் இருக்காரு, ஜாக்மா இருக்காரு. நம்பி வந்த பொண்ணுக்கு வந்து எதுவும் பண்ண முடியல, தான் லைஃப் ஃபுல்லா ஃபெயிலியர் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில ஜாக்மாவோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருந்துகிட்டு ஒரு சின்ன டூர் எடுத்துட்டு வருவோம், ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு வருவோம், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு தன்னோட சொந்த செலவுல கூப்பிட்டு போயிட்டு வராரு. அப்படி அமெரிக்காவுக்கு போனிருந்தப்போ அங்க வந்து ஃபார் the first time 1995 வந்து இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ஜாக்மாக்கு வந்து சொல்றாங்க. ஜாக்மா இருந்துகிட்டு இன்டர்நெட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க ஃப்ரெண்ட் சொல்றாங்க, இன்டர்நெட்ல நீ எதை வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம், நீ எதை சர்ச் பண்ணாலும் அந்த பதில் வந்து உனக்கு இன்டர்நெட்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஜாக்மாக்கு என்னதான் இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் பேசிக்கான இங்கிலீஷ் தான் அவருக்கு தெரியும். ஏன்னா சைனால வந்து சுத்தமா இங்கிலீஷ் தெரியாது. அதோட கம்பேர் பண்றப்போ ஜாக்மா கொஞ்சம் இங்கிலீஷ் அதிகமா தெரியும். ஸோ அவருக்கு தெரிஞ்ச சிம்பிளான ஒரு வார்த்தை பீர் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து கூகுள்ல வந்து அவர் டைப் பண்றாரு, BEER அப்படின்னு கொடுக்குறாரு. ஸோ இந்த பீருங்கிறத வந்து இன்டர்நெட்ல சர்ச் பண்ணதுக்கு அப்புறம் வந்து ரிசல்ட் வருது. இந்த ரிசல்ட் பார்த்த உடனே வந்து ஜாக்மாக்கு அவ்வளோ அமேசிங்கா இருக்குது. உள்ளுக்குள்ள வந்து ரிசல்ட் வந்து இத்தாலியன் பீரை பத்தி வருது, ஜாப்பனீஸ் பீரை பத்தி வருது, அப்புறம் வந்து அமெரிக்கன் பீரை பத்தி வருது, சைனா பீரை பத்தி மட்டும் வரவே மாட்டேங்குது. ஸோ ஜாக்மா வந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்கிறாரு, ஏன் சைனாவை பத்தி மட்டும் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சைனா அப்படின்னு சர்ச் பண்ணி பாக்குறாரு. சைனாவை பத்தி இன்டர்நெட்ல ஒரு விஷயம் கூட இல்ல அப்படிங்கிறது வந்து அப்போதான் தெரிய வருது. அவர் மனசுடைஞ்சு போயிடுறாரு, என்ன உலகத்துல இருக்கிற எல்லா நாடை பத்தியும் இன்டர்நெட்ல இருக்குங்கிற, ஏன் சைனாவை பத்தி மட்டும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அவருக்கு வந்து ஒரு கோடு கூட எழுத தெரியாது, கம்ப்யூட்டர் பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவர் வந்து ஃப்ரெண்டை போட்டு நச்சரிச்சு, நீ எனக்காக சைனாக்காக ஒரு பேஜ் எழுதியே ஆகணும்னு சொல்லி அவரை போட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் ஃப்ரெண்டு வேற வழி இல்லாம சரி சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சைனா பேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் வந்து ஓபன் பண்றாங்க. இது வந்து ரொம்பவே அக்லியான ஒரு வெப்சைட்னு அவரே சொல்றாங்க, ரொம்பவே பாக்குறது கேவலமா இருக்கும். ஆனாலும் ஏதோ சைனாவோட இதுவும் அங்க இன்டர்நெட்ல இருக்கணுங்கிறதுக்காக அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வெப்சைட் வந்து காலையில 9 மணிக்கு லான்ச் பண்றாங்க. 12 மணிக்கு அவரோட ஃப்ரெண்டு வந்து ஜாக்மாக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு, ஏன் நம்ம வெப்சைட் ஒன்று நேற்றுக்கு பண்ணோம்ல அப்படிங்கிறாங்க. ஜாக்மா வந்துட்டு ஆமாண்டா பண்ணோம், அதுக்கு என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அவர் சொல்றாங்க, இது வரைக்கும் எனக்கு 4 இமெயில் வந்துருச்சுடா சைனா பேஜை பத்தி அப்படின்னு சொல்றாங்க. ஜாக்மா பதில் கேட்கிறாரு, இமெயிலா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டுட்டு வந்து அப்பதான் சொல்றாங்க, இமெயில்னா வந்து இந்த உலகத்துல வேற யாரோ ஒருத்தங்க இருக்க, சம்பந்தமே இல்லாத ஒருத்தங்க இருந்துகிட்டு நீ பண்ண ஒரு விஷயத்த பார்த்து ஆச்சரியப்பட்டு உனக்கு எழுதியிருக்காங்க. அவங்க எல்லாம் 4 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா சைனாக்காரங்க, வெளிநாட்டுல தங்கிட்டு இருக்கவங்க. அவங்களும் வாழ்க்கையில இருந்துகிட்டு சைனாவை பத்தி இன்டர்நெட்ல எதுவுமே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபார் the first time சைனாவை பத்தி இன்டர்நெட்ல ஏதோ இருக்குன்னு அம்யூஸா யார் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி ஜாக்மாவை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் ஜாக்மாக்கு இன்டர்நெட்டோட வேல்யூ என்ன அப்படின்னு தெரியுது. ஜாக்மாக்கு இன்னைக்கு வரைக்கும் கோட் அடிக்க தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் ஜாக்மாக்கு வந்து வீடியோ பார்க்க தெரியும், சர்ச் பண்ண தெரியும், ஏதாவது வாசிக்க தெரியும், அவ்வளவுதான். இன்டர்நெட்ல இதை தாண்டி ஜாக்மாக்கு இன்னைக்கு வரைக்கும் எதுவும் தெரியாது. ஆனா ஜாக்மா கிட்ட ஒரு விஷன் இருக்கு. அப்போ எங்கேயோ இருக்க ஒருத்தங்க வந்து நம்மளோட ஒரு விஷயத்த நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியுதுன்னா இந்த இன்டர்நெட் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு அலிபாபா அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து தன்னோட நாட்டுக்கு திரும்பி போய் தன்னோட 30 வயசுலதான் இன்டர்நெட்னா என்னன்னு யோசிக்கிறாரு. 2 வருஷம் கழிச்சு அலிபாபா அப்படிங்கிற ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கணுங்கிறத தன்னோட மனைவி கிட்ட சொல்றாரு. மனைவி இருந்துகிட்டு எப்பவும் போல பாசிட்டிவா ஓகேங்க நீங்க ஆரம்பிங்க, நான் உங்க கூட நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருந்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கலந்துக்கிறாங்க. ஏ என்னடா இவனை நம்பி ஆல்ரெடி போட்ட காசெல்லாம் போயிடுச்சு, இதுக்கு மேல இவனை நம்பி எப்படிடா பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ அவங்க கூட வந்து இருக்கிற 5 ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா ஒரே ஒருத்தவங்க மட்டும் இருந்துகிட்டு நீ ட்ரை பண்ணி பாரு, ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டு வந்துரு, ரொம்ப ரிஸ்க் எடுக்காத அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா யோசிக்கிறாரு, மனைவி கிட்ட பேசுறாரு, எல்லாமே டிசைட் பண்ணிட்டு வாழ்க்கையில கடைசி ரிஸ்க் எடுத்து பார்ப்போம் அப்படிங்கறத யோசிக்கிறாரு. இந்த சினிமால எல்லாம் டைலாக் வரும் தெரியுமா, ஆண்டவன் வந்து நல்லவங்களெல்லாம் வந்து சோதிப்பான் ஆனா கைவிட மாட்டான்னு. இது உண்மையிலே நடந்துச்சு அவரோட வாழ்க்கையில. 32 வயசு 33 வயசு வரைக்கும் ஃபெயிலியரை மட்டுமே பார்த்த ஜாக்மாவோட வாழ்க்கையில அலிபாபா அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பயங்கரமான ஃபண்டிங் எடுக்கிறாங்க, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறாங்க, ரொம்ப பெரிய கடன் எல்லாத்தையுமே எடுத்து ஆரம்பிக்கிறாங்க. கம்பெனி மிகப்பெரிய ஹிட் ஆகுது. சைனாவோட ப்ராடக்ட்லாம் உலகத்தோட மார்க்கெட்ல போய் கொஞ்சம் கொஞ்சமா ரீச் ஆக ஆரம்பிக்குது. வெளிநாட்டுல இருக்காங்க சைனாவோட ப்ராடக்ட் டைரக்டா சைனா கிட்ட இருந்து வாங்குறதுக்கு ஹெல்ப் ஆக ஆரம்பிக்குது. நிறைய கம்பெனிஸ் முன் வந்து இருந்துகிட்டு எனக்கும் கம்பெனி, எனக்கும் வெப்சைட் கிரியேட் பண்ணிட்டாங்க, எனக்கும் வெப்சைட் கிரியேட் பண்ணிட்டாங்க நிறைய பேர் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஓவர் நைட்ல அலிபாபா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கம்பெனி ஆகுது. அலிபாபா ஆரம்பிக்கப்பட்டு 5 வருஷம் கழிச்சு ஒரு நாள் நைட்டு அவங்க வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கப்போ அவங்களோட மனைவி வந்து கேஷுவலா அவங்க ஜாக்மா கிட்ட கேட்கறாங்க. அது வரைக்கும் கேள்வியே கேட்காத மனைவி இருந்துகிட்டு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட், இத்தனை பேர் வேலை பாக்குறாங்களே என்ன கம்பெனி இதுங்கிறதுக்காக கேட்கறாங்க. ஏங்க ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு $10 மில்லியன் சம்பாதிப்போமா அப்படின்னு கேக்குறாங்க. ஜாக்மா வந்து சிரிச்சுக்கிட்டே இல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க இருந்துகிட்டு கொஞ்சம் மனசு வெக்ஸ் ஆகி $10 மில்லியன் கூட சம்பாதிக்க மாட்டோமா, சரி ஒரு வருஷத்துக்கு $5 மில்லியன் சம்பாதிப்போமா அப்படின்னு கேக்குறாங்க. ஜாக்மா சிரிச்சுக்கிட்டே அதுக்கும் இல்ல அப்படிங்கிறாரு. உடனே அவங்க மனைவி இருந்துகிட்டு கடுப்பாயி, யோ உனக்காக வாழ்க்கை ஃபுல்லா எல்லாத்தையுமே நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், நீ என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு இருந்தேன், உன் ரிஜெக்ஷன் எல்லாம் கூடவே நின்று இருந்தேன், உன்னை எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்களா, உனக்கு எதுவுமே தெரியலையா, நீ எவ்வளவு பெரிய கம்பெனி வச்சிருக்க, இது கூட சம்பாதிக்க மாட்டோமான்னு கேட்டப்போ அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நம்ம சம்பாதிக்கிறது $1 மில்லியன் அப்படின்னு சொல்றாரு. அதை சொன்னா அவங்க இருந்துகிட்டு $1 மில்லியன் தான் சம்பாதிக்கிறோமா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க இருந்துகிட்டு ஒரு நாளுக்கு அப்படின்னு சொல்றாரு.
இதுதான் ஜாக்மா அண்ட் அலிபாபாவோட வளர்ச்சி கதை. தன்னோட வாழ்க்கை ஃபுல்லா தான் பாக்குறதுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணப்பட்டதா இருக்கட்டும், எந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில வந்து 10 தடவை அவரோட அப்ளிகேஷனை வாசிக்க கூட செய்யாம குப்பைத்தொட்டியில போட்டாங்களோ அதே ஹார்வர்டுல இன்னைக்கு ஜாக்மாவை கூப்பிட்டு வச்சு அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லைஃப் அட்வைஸ் கொடுக்க சொன்னாங்க. அப்போ ஜாக்மா சொன்ன முதல் விஷயம் வந்து, உங்களை விட நான் ரொம்பவே அன்லக்கியான பர்சன், ஏன்னா என்னைய வந்து 10 தடவை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க இந்த ஹார்வர்ட், உங்களை இன்னைக்கு ஹார்வர்டுக்குள்ள வர அளவுக்கு உங்களை மதிச்சிருக்காங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கையில என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்கிறது கேட்டாரு. இன்னைக்கு நம்ம இந்த இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி, மோட்டிவேஷனல் ஸ்டோரி எல்லாம் கேட்கிறப்ப தோணும், அவன் ஏதோ பண்ணிட்டு போயிட்டா நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பண்றதுன்னு. யோசிச்சு பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும். ஜாக்மா அவரோட கதையில சொன்ன ஒரே ஒரு விஷயம் இதுதான், உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும். எல்லாருக்குமே இந்த ஆவரேஜ் அந்த மிடில் கிளாஸா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், இந்த லெவல்ல இருக்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு கனவு இருக்கும். சண்டேவும் சாட்டர்டேவும் அதை போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். பட் மண்டே மார்னிங் ஆச்சுன்னா அந்த கனவெல்லாம் தூக்கி பொட்டியில போட்டுட்டு நம்ம மறுபடியும் நம்மளோட யூஸ்வலான லைஃபை நோக்கி போக ஆரம்பிச்சிடுறோம். எவன் ஒருத்தன் அந்த கனவை தூக்கி பொட்டியில போட்டு பேக் பண்ணாம கனவை நைட்டு மட்டும் காணாம காலையில எந்திரிச்சு அதுக்கு உழைக்கணும்னு யோசிக்கிறானோ, எவன் ஒருத்தன் தன்னோட வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்கிறதுக்கு கவலைப்படாம இருக்கானோ, யாரு ஒருத்தங்களுக்கு கூடவே வந்து ஹெல்ப் பண்றதுக்கு யாரோ ஒருத்தங்க நிக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு ஒர்த்தான ஃப்ரெண்ட்ஸையோ இல்ல மனைவியோ யாரு சம்பாதிச்சு வச்சிருக்காங்களோ அவங்க மட்டும் தான் வாழ்க்கையில அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கறது ஜாக்மா சொல்றாரு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, லைஃப்ல லக் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரே அளவுக்கு தான் இருக்கு. பட் அந்த லக் சில பேருக்கு அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க மத்தவங்களோட அதிகமா உழைக்கிறாங்க. ஜாக்மாவோட லைஃபோட மெசேஜ் அதுதான். உங்களோட கனவு என்ன, அந்த கனவுக்காக நீங்க என்ன உழைக்க போறீங்க, இதை இந்த கமெண்ட் செக்ஷன்ல விடுங்க. இந்த கமெண்ட்ல விடுறதுனால என்னடா ஆக போகுது அப்படின்னு கேட்பீங்க. But when you type something, நீங்க ஒரு ப்ராமிஸ் உங்களுக்குள்ளே எடுத்துக்கிறீங்க, உங்களுக்குள்ள மட்டும் இல்ல இந்த உலகத்துக்கே சொல்றீங்க. இந்த ஒரு கனவை கண்டிப்பா 20 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு நீங்க அச்சீவ் பண்ணுவீங்கிறத நான் ரொம்பவே ஸ்ட்ராங்கா நம்புறேன். Start working towards your goal. இந்த மெசேஜ் தான் நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். ஜாக்மாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆனவங்க யாருமே இல்லாம இருக்க முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆண்டர்பிரினர்ஷிப்பா இருக்கட்டும், ஃபெயில் ஆனவங்களா இருக்கட்டும், அரியர் வச்சவங்களா இருக்கட்டும், அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. Definitely they will be happy. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோ வந்து பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off here. Cheers, have a great day and all the best for your life. Bye. Cheers.